வணக்கம் மக்களை, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக திமுக விட்டு விலகி அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அதுவும் திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளியை பார்த்தீங்கன்னா திமுக விட்டு விலகி அதிமுக இணைஞ்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 4லேருந்து 5 மாதம் தான் இருக்குன்னு சொல்லாங்க. இப்போவே அரசியல் பரபரப்பாக போயிட்டுருக்கு, அரசியல் களம்னு சொல்லலாம். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு முக்கிய அமைச்சராக, முன்னாள் அமைச்சராக பார்க்கப்படும் செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அதிரடியாக இப்போது அதிமுகவில் இணைய போகிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பொன்முடி, சேகர் பாபுலா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. யார்? எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக பொதுச் செயலாளர்கிட்ட அதிரடியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக விட்டு விலகி அதிமுகவில் ஒரு சில பர்சன்டேஜ் கொடுத்தா வரதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய திமுகலேருந்து முக்கிய எம்எல்ஏக்கள் கூட நிறைய பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கிட்ட வரும்போது அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுக விட்டு விலகி அதிமுக இணைய போகிறாங்க. அதுக்கான நிறைய பணம் பரிமாற்றங்கள் நடந்திருக்கு. அது கூடிய விரைவில் அதோட டீட்டெயில் வரும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக திமுக ஆட்சி கவுர போகுதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சுங்க. ஏன்னா 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா மக்கள் தக்க பதிலடி திமுக கொடுப்பாங்களா சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆட்சியே நல்லா இருந்துச்சுப்பா, அம்மா இருந்த காலத்து நல்லா இருந்துச்சுப்பா ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த கருத்து கணிப்பு கூட பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி 200 தொகுதி சாலிடாக வெற்றி பெறுதா தகவல்கள் வந்திருக்குங்க. ஆனால் கூட்டணி கிட்டத்தட்ட யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக, தேமுதிக, பாஜக, பாமக இவங்களாம் தான் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் இருப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நம்ம தமிழகம் வெற்றி கழகம் நடிகர் விஜய் கூட பார்த்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு முன்னே திமுகலேருந்து இந்த மாதிரி நிறைய முக்கிய அமைச்சர்கள்லாம் போயிட்டு இருந்தால் கிட்டத்தட்ட கூட்டணி இல்லாமல் அதிமுக வெற்றி பெறும் பொழுது ஒன் சைடாக அந்த அளவுக்கு தாங்க இப்போ திமுக நிலைமை போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த நிவாரண நிதி வந்தது 4000 கோடி என்னாச்சுன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, மக்களும் கேட்டுட்டு இருக்காங்க. என்னதாச்சு இந்த 4000 கோடி மக்கள் இந்த மழைக்கோசரம் கொடுத்தோம், இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் 42% சொன்னீங்களே, அந்த 42% கண்ணிலே காட்டல, 92% சொல்லிட்டு பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அவங்க மேலே விமர்சனம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியை நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக 2026 தேர்தலில் மக்கள் தக்க பதிலடி திமுக கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய முன்னாள் அதிமுக அமைச்சர்கள், இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் கூட சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த அளவுக்கு முடியாது, யார் யாரெல்லாம் கூடி சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக விட்டு விலகி அதிமுகவில் இணைய போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், 2026 தேர்தல் உங்கள் ஓட்டு யாருக்கு, உங்கள் வெற்றி கூட்டணி என்ன, எந்த தலைவர் முதலமைச்சராக வரணும்? மறக்காமல் கருத்தை கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கிறனா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.